பழனி தண்டாயுதபாணி சுவாமி தேவஸ்தானத்தில் தொடர்ந்து பல முறைகேடுகள் நடந்து வருவதாக நமக்கு தெரியுது. இதில் பல புகார்கள் வந்த வண்ணமே இருக்குது. இப்போது விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பில் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது 12/3/2024 அன்று தேவஸ்தானத்திலிருந்து ஒரு லாரி ஒன்று, பெரிய டேங்கர் லாரி ஒன்று வந்து அங்கே போயிருக்கு. ஸோ இதில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தா கெட்டுப்போன பஞ்சாமிர்தம் இதில் நிறைய இருந்திருக்கு அப்படின்னு தகவல்கள் வந்து வந்திருக்கு. இதை அறிந்த அங்கே இந்து அமைப்பினர், விஸ்வ ஹிந்து பரிஷத் மற்றும் இந்து முன்னணி சார்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் போயிட்டு அதை என்ன இருக்குன்னு கேட்டு விசாரிச்சிருக்காங்க. அப்போ தான் தெரிய வந்திருக்கு அதுக்குள்ளே பஞ்சாமிர்தம் கெட்டு போனது நிறையா இருந்திருக்கு. அதை தான் வந்து பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்த போது காவல் நிலையம் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க யார் புகார் அளித்தாங்களோ அந்த அமைப்பினர் மேலே இவங்க வழக்கு தொடுத்திருக்காங்க. இது குறித்து நிறைய மிரட்டல்கள் வந்தவனும் இருக்குது அப்படின்னு சொல்லி விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பில் இப்போ ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து மிகவும் வன்மையாக கண்டிக்கப்படுகிறது. இது போன்ற செயல்பாடுகள் தவிர்க்கப்பட வேண்டும், இல்லைன்னா பெரிய போராட்டம் நாங்கள் நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி குறித்து
ஒரு வகையில் நான் ஆளும் திராவிட மாடல் அரசை பாராட்டுவேன். என்னன்னா, அவங்க ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா அதில் நிலையாக இருக்கிறார்கள் அப்படின்னு. அதாவது ஷூட் the messenger, யார் இந்த குற்றத்தை வெளிக்கொண்டு வருகிறானோ அவன் மீது தான் நாங்கள் வழக்கு தொடுப்போம், குற்றவாளிகளின் மீது நாங்கள் வழக்கு தொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல எவ்வளோ உறுதியாக இருக்காங்க. ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதை முழிக்கிறத பார்த்தா எனக்கு தெரியுது. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே பொங்கல் தொகுப்பு அப்படின்னு ஒரு பையில், மஞ்சள் பையில் ஒரு 10 பொருட்களை வச்சு கொடுத்தாங்க. அதில் அந்த வெள்ளம் அந்த பையிலேருந்தே அப்படியே உருகி ஓடுனதை பார்த்தீங்க. அதோடைய மெல்ட்டிங் பாயிண்டெல்லாம் திமுகவுடைய பேச்சாளர் டிவியில் வந்து பேசுனதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு வெள்ளத்துக்கு மெல்ட்டிங் பாயிண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு. புளியில் கரப்பாம்பூச்சி இருந்தது, இப்படியெல்லாம் பல குற்றச்சாட்டு இருந்தது. இந்த குற்றச்சாட்டை ஒருத்தவர் சொன்னார். அநேகமாக அவரும் அந்த பழனி டிஸ்ட்ரிக்ட் தான் நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் சரியாக இருந்தால். ஒரு பெரியவர் சொன்னார். உடனே அவர் மீது வழக்கு போட்டாங்க. அவரை சிறையில் அடித்த உடனே அந்த அழுத்தத்தில் நம்ம குடும்பத்தில் யாருமே சாதாரணமாக கிராமத்துலலாம் ஒரு சிறைச்சாலைக்கு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இழுக்காக நினைப்பாங்க.
பெரிய விஷயம். ஆமாம்,
போய் போலீஸ் ஸ்டேஷன் படியே ஏறக்கூடாதுன்னு சொல்கிற பல ஃபேமிலியெல்லாம் உண்டு. அப்படி இருக்கிற நம்ம ஒன்றுமே செய்யாத அப்பாவி நம்ம அப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு உடனே அந்த மகன் அந்த அதிர்ச்சியிலே தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனாருங்கிறத பார்க்குறோம்.
ஆட்சி வந்த உடனே அது இப்போ பாருங்கள், பழனியில் 60 கேனில் ஒரு கேனில் 50 கிலோ அப்ராக்சிமேட்டாக இருக்கும் அப்படிங்கிறாங்க அந்த கெட்டுப்போன பஞ்சாமிர்தம். அப்போனா எவ்வளவு டன் இந்த இது இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து அவங்க எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க, அதாவது உரிய உரிமம் இல்லாத ஒரு வண்டி வந்துருக்குது, அதில் திருட்டுத்தனமாக ஏற்றிட்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் அங்கே இருக்கக்கூடிய இந்து முன்னணியினர் அதை வந்து கேரோ பண்ணி பிடிச்சிருக்காங்க. பிடித்து பொதுமக்களும் திரண்டு, இது வந்து தைப்பூசத்துக்காக செய்யப்பட்டது. அப்பொழுதே இந்த புகார் வந்தது. அதாவது எக்ஸ்பைரி டேட்டுக்கு அதிகமாக இருக்க நாள் இருக்க, அதாவது தயாரிக்கப்பட்டதுலேருந்து 15 நாள் தான் யூஸ் பண்ணோம் அப்படின்னு இருந்ததை தாண்டி பல கடைகளில் காலாவதியான இந்த பஞ்சாமிரத்தையும் விற்கிறாங்க அப்படின்னு இதே ஸ்ட்ரீட்டில் நம்ம பேசியிருக்கோம். அப்பொழுது அறநிலையத்துறை அதிகாரிகள்லாம் என்ன சொன்னாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அதுக்கு 15 நாள் இருக்குது, அது எக்ஸ்டென்ஷன் வேறு நாங்கள் சொல்லியிருக்கோம், இன்னொரு 15 நாள் கூட அது யூஸ் பண்ணால் ஒன்றும் ஆகாதெல்லாம் சொல்லியிருக்கோம்லாம் பேச்சு மழுப்புனாங்க. இப்பொழுது இப்போ கெட்டுப்போனால் இவ்வளவு டன் பஞ்சாமிரத்தை இங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்பொழுது அப்படி ஒன்று இல்லை என்று சொன்னவர்கள் இப்போ இங்கே எடுத்துகிட்டு போனது என்ன? இதை கண்டுபிடித்து சொன்ன இந்து முன்னணியரே மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை நீங்கள் கைது செய்யணும் அப்படின்னு நீங்கள் எத்தனித்தீங்கன்னா இது வந்து ஆளக்கூடிய அரசு உண்மையிலே இவங்க இன்னைக்கு கூட பார்த்தேன் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில், பாசிசத்திற்கு எதிராக நான் அழைக்கிறேன், ஸ்டாலின் அழைக்கிறேன் அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு எல்லா 10 செய்தித்தாள்லையும் கொடுத்துருக்காங்க. இப்போ நடந்த குற்றத்தை வெளிக்கொண்டு வந்த இந்து முன்னணியினர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்கிறீங்களே, இதுதான் பாசிசம். இந்த பாசிசத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த அரசு பாஜக பாசிசம் செய்யுது, அதுக்கு எதிராக உங்களை எல்லாம் அழைக்கிறேன்னு ஸ்டாலின் சொல்றாருன்னா எவ்வளோ கேலி கூத்தான ஒன்று அப்படிங்கிறத பார்க்குறோம். தொடர்ச்சியாக இந்த இந்து சமய அறநிலையத்துறையில் நடக்கக்கூடிய பல தில்லுமுள்ளுகளை, பல அட்டூழியங்களை, அக்கிரமங்களை பலரும் வெளிக்கொண்டு வருகிறார்கள். TR Ramesh போன்றவர்கள், ஸ்ரீகுமார் போன்றவர்கள், கள்ளுக்குட்ட ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள், அப்போ ஆலயம் காப்போம் அதை அமைப்பை சார்ந்தவர்கள் பலரும் கொண்டு வராங்க. அவங்க 2-3 பேர் போய் கபாலீஸ்வரர் கோயிலில் உட்காந்தா நீங்கள் வந்து சட்டவிரோதமாக இங்கே கூடுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே வழக்கு போடுறது, வழக்கு தொடுப்பவர்களை ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு அச்சுறுத்தல் கொடுப்பது, இது போன்ற செயல்களிலே இந்து சமய அறநிலையத்துறை ஈடுபட்டிருக்கிறது. மாறாக இந்து மதத்தை அழிக்க வேண்டும், சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் சொல்லக்கூடிய மாநாட்டில் ஒரு பக்கம் கலந்துகிறது. இப்படி இருக்கக்கூடிய, அதாவது இந்து மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் வெளிப்பூச்சிக்காக ஒரு பட்டையும் மாசத்துக்கு ஒரு தடவை ஐயப்பன் கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வர்றதில்லை.
உங்களுடைய உண்மையான செயல்பாடு எப்படி இருக்கிறது தான் பார்க்குறோம். அப்படி ஒரு தவறை சுட்டிக்காட்டிய இந்து முன்னணியினர் மீது வழக்கு தொடுப்பது உண்மையாக கண்டிக்கத்தக்கது. அதைத்தான் VHP சொல்லியிருக்கிறது. இந்த வழக்கு வாபஸ் வாங்கவில்லை என்றால் அந்த அமைப்பு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பதை பத்திரிகை செய்தி வாயிலாக சொல்லியிருக்கிறது. பல நேரங்களில் அப்படி போராட்டம்னு அறிவித்த பிறகு வாபஸ் வாங்கிய இந்த விஷயங்கள்லாம் பார்க்கிறோம். கண்டிப்பாக வேறு வழி இல்லாமல் காவல்துறை வாபஸ் வாங்கும் என்று நம்புகிறோம். அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய போராட்டத்தை அந்த அமைப்பு நடத்தும் என்ற எதிர்பார்க்கலாம்.